Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்கள் எல்லாருக்குமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வேத வசனம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, இர்மியா 30வது அதிகாரம் 8வது வசனத்தில் அங்கே என்ன எழுதியிருக்கோன்னா, நம்ம கழுத்து மேலே இருக்கிற எல்லா கட்டுக்களுமே அவர் உடைச்சி போடுவாராங்க. ஆமாம், இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்தோன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம்ன்றதே இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த வேலை பண்ணணும்னு பார்த்தாலும் சரி, அந்த ஏதோ ஒரு இடத்துல தடங்கள், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, யாராவது ஒரு மூலியமாக ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த தடங்கள்னால என்னென்னா நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு சாதாரண ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோன்னா, ஒரு அனிமல், ஏதாவது ஒரு மிருகத்தை நம்ம வேத வசனத்திலேயே நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கழுதையை வந்து கட்டி போட்டிருப்பாங்க. அந்த கழுதையை கட்டி போட்டிருக்கிறப்ப அந்த கயிறு வந்து எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த கயிறு இருக்கிற அளவுக்கு மட்டும்தான் அந்த கழுதை சுதந்திரமாக போக முடியும். அதுக்கு மேலே அதை ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அதை கட்டி போட்டிருக்கிறதுனால. ஆமாம், இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம பார்த்தோன்னா நம்ம கூட வந்து இந்த சாத்தான், இந்த அப்பவாதி, அதாவது இந்த பேய் என்ன செய்கிறான்னா, நமக்கு கூட நமக்கு தெரியாமையே நம்மளுடைய கழுத்தில் ஒரு பெரிய ஒரு கயிறை போட்டுட்டு நம்மளை கூட கட்டி போட்டிருக்கான், நம்மளை முன்னேற விடாமல். இன்றைக்கி கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த கயிறை நான் உங்களுக்கு உங்கள் கழுத்துலேருந்து நான் எடுத்து போடுறேன், அந்த கட்டுக்கள் எல்லாத்தையுமே நான் உடச்சி போடுறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமாம், அந்த கழுதையில் இருக்கிற அந்த கயிறை வந்து அவங்க எப்போ எடுத்து போடுறோமோ அப்போ அது சுதந்திரமாக திரியும், சுதந்திரமாக தன்னுடைய விருப்பப்பட்ட மாதிரி அது வாழும். ஆனால் அந்த கட்டு இருக்கிற வரைக்கும் பாருங்கள், அந்த எஜமானர் என்ன சொல்கிறாரோ அதை படி தான் அது செய்யணும். அவள் எப்போ சாப்பாடு வச்சா அப்போ தான் சாப்பிடணும், எப்போ தண்ணி கொடுத்தா அப்போ தான் அது குடிக்கணும். இந்த மாதிரி தான் அதுக்கு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குது. என்னென்னா, இதை தாண்டி இதை செய்யக்கூடாது, இதை தாண்டி இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கும். ஆனால் அந்த கழுத்தில் இருக்கிற அந்த கயிறை எப்போ நம்ம எடுத்துடுறோமோ அப்போது அது சுதந்திரமாக இருக்கும். இன்றைக்கி கர்த்தர் அதை சொல்கிறாரு, உன்னுடைய கழுத்தில் இருக்கிற, உன் கை காலில் இருக்கிற அந்த கட்டுக்கள் எல்லாத்தையுமே நான் உடச்சி போடுறேன், இப்போவே நான் அதை உடச்சி போடுறேன். இனி நீ சுதந்திரமானவள், சுதந்திரமானவன். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறாமல் எதெல்லாம் தடுக்குதோ அது எல்லாத்தையுமே நான் எடுத்து போட்டு உங்களை நான் ஆசீர்வாதகரமாக வைக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு இல்லையா கர்த்தர். ஆமாங்க, ஏன்னா வந்து இந்த சாத்தான் கையில் நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு நமக்கு மட்டும்தான் தெரியும். இது எல்லாத்துலேருந்துமே கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்து நம்மளை ஆசீர்வாதகரமாக வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அவரை மட்டுமே துதிப்போம், அவர்கிட்டவே நம்ம இருப்போம், சந்தோஷமாக அவருடைய ஆசீர்வாதத்தில் பெற்றுக்கொண்டு நம்மளுடைய சந்தோஷமாக வாழ்வோங்க. ஜபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. ஐயா ஆமா தேவனே ஏசப்பா, ஐயா இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே, எல்லா கட்டுக்களிலிருந்தும் எங்களை நீங்கள் விடுதலை பண்ணி எங்கள் மேலே இருக்கிற எல்லா கட்டுகளையும் நீங்கள் உடச்சி போட்டு எங்களை ஆசீர்வாதமாக வைங்க. எங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்கிற ஒவ்வொரு ஏசப்பா அந்த சாத்தான் கிரியைகள் எல்லாத்தையுமே நீங்கள் இப்போவே இப்போவே இயேசு ரத்தத்தால் அது எல்லாத்தையுமே உடச்சி போட்டு ஏசப்பா ஐயா எங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்கள் கிருபையில் உங்கள் ஐயா உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு எங்களை நிரப்புங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஐயா கர்த்தருடைய நல்ல ஐயா உங்கள் கிருபையால் ஏசப்பா உங்களுடைய ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பி ஐயா எல்லாரையுமே, எங்களை மட்டும் இல்லை தேவனே ஏசப்பா, ஐயா இந்த உலகத்தில் ஏசப்பா உங்களுக்கு தெரியாதவங்க கூட எத்தனையோ பேர் இருக்காங்க ஐயா. அவங்க கூட கட்டுக்கள் இருக்காங்க. அந்த கட்டுக்கள்லாம் உடச்சி போட்டு தேவனே எல்லாரையுமே உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்ததற்காக நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.